அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளைய நாளில் நமக்கு தை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. அதாவது ஜனவரி மாதம் 29ஆம் தேதி தை 16ஆம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை இருக்குது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி சக்தி வாய்ந்தவை தான் அப்படின்னாலுமே வருடத்தில் 3 முறை வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இது மூணுமே அதிசக்தி வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. மேலும் நீங்கள் மாதந்தோறும் முன்னோர் வழிபாடு செய்ய முடியல, தர்ப்பணம் கொடுக்க முடியல, படையலிட்டு வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் கூட இந்த 3 அமாவாசைகளில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக இந்த தை அமாவாசை நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது அற்புதமான பல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத கண் முன்னாடி பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இது குறித்து 3 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா அன்னைக்கு சமையலில் அவசியம் சேர்த்துக்கொள்ள வேண்டிய காய்கறிகள், சேர்த்துக்கொள்ளக்கூடாத காய்கறிகள், அந்த நாளில் செய்யக்கூடாத தவறுகள் என்பது குறித்து ஒரு தனி பதிவு கொடுத்துருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் வாங்கி வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான 5 பொருட்கள் குறித்து சொல்லியிருப்பேன். அந்த 5ல் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் காகத்திற்கும் பசுவிற்கும் ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் வந்துட்டு தானமாக கொடுப்பதன் மூலமாக 7 ஜென்ம பாவம் நீங்கும், 7 தலைமுறைக்கும் பண கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது என்பது குறித்து ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தேன். இந்த 3லையுமே சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவையெல்லாம் தாண்டி வெற்றி மேல் வெற்றி கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் நாளை நாளில் நமக்கு வருது. அது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, அந்த நேரத்தில் எந்த மாதிரி நம்மளுடைய கோரிக்கையை முன் வச்சா நமக்கு நடக்கும் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு இருக்குது. அந்த லிங்கையும் நான் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தின் 28ஆம் தேதி, தை மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. நிலம் தொடர்பான பிரச்சனையாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், கஷ்டங்களாகட்டும், செவ்வாய் தோஷம் தொடர்பான பிரச்சனைகளாகட்டும், திருமணத்தில் தடை ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படின்னாலுமே சரி, நல்ல வேலை வந்து அமைய மாட்டேங்குது, அப்படியே அமைஞ்சாலும் நாங்கள் கொஞ்ச நாள் தான் போகிற மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் அந்த வேலையிலேருந்து நிற்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது, நிரந்தரமாக ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையாகட்டும், இது போல் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னா அந்த வழிபாட்டிற்கு உகந்த நாள்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையை வந்துட்டு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான பரிகாரங்கள் நிச்சயமாக நமக்கு நல்ல விதமாகவே கை கொடுக்கும், ஃபாஸ்டான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நிறைய வந்து போட்டிருக்கிறேங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதிகப்படியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு போதனை அமாவாசை வந்து இருக்குது. அதனால் இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இன்றைக்கி தை மாதத்தின் 15ஆம் தேதியாக இருக்குது. இதில் வரக்கூடிய 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இந்த 6 அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய நம்பர். நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு சுக்கிரனுடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதே போல் முருகப்பெருமானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் 6 தான். இப்படி முருகப்பெருமானுக்கு உரிய நம்பரில் அவருக்கு உரிய கிழமையும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கு இல்லையா? செவ்வாய் பகவானுக்கு உகந்த எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அப்போ 9ங்கிற எண் இங்கேயும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் இந்த வருடமானது 2025. அப்போ இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 9 அப்படின்னு அமைஞ்சிருக்குது. அப்போ 6 6 9 9 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இந்த நாள்லேயே செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த நாளில் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இது செய்வதற்கு பெஸ்ட்டான நேரம்னு பார்க்கும்போது செவ்வாய் ஓரை நேரம். செவ்வாய் ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். காலையில் 6 to 7ங்கிற டைமிங் வந்து முடிஞ்சிருக்கும். மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 2 நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு 2-3 செவ்வரளி பூவையாவது முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு, இப்போ நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கணும், எனக்கு சொந்தமாக வீடு அமையணும், கடன் பிரச்சனை தீரணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மனதுக்குள்ளறிய முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். முதல் பொருள் சுக்கு வந்து தேவைப்படுது. அதாவது உலர்ந்த இஞ்சியை தான் நம்ம வந்துட்டு சுக்கு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்குக்கு பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணமும் இருக்குது, அதை தாண்டி மகத்துவமான சில தாந்திரீக குணமும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த சுக்கை நம்ம கையில் வச்சுக்கிட்டு என்ன கேட்குறோமோ அது கட்டாயம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இயற்கையாகவே நம்ம சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய சின்ன சின்ன இந்த வாசனை பொருட்களுக்கு சில பணவசியத்திற்குண்டான தாந்திரிக தன்மையும் இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த சுக்கு அப்படிங்கிறதும். இதை வந்துட்டு நீங்கள் சிறு துண்டு எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டு கூட கிடையாது. வீட்டில் ஆல்ரெடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையே நீங்கள் ஒரு இன்ச் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தில் நூல் வந்து தேவைப்படுது. இப்போ சிவப்பு நிறத்தில் உங்ககிட்ட நூல் இல்லைங்கும்போது ஒரு வெள்ளை நிற நூல் வந்து எடுத்துக்கோங்க. இது லேசாக இருந்துச்சு அப்படிங்கும்போது இதை 4 5 வந்து கொஞ்சம் நீங்கள் மடித்து கொஞ்சம் கெட்டியான நூலாக வந்து மாற்றிக்கோங்க. இப்போ மாற்றின பிறகு இதை நம்ம சிவப்பு நிறமாக மாற்றணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் குங்குமத்தை எடுத்துகிட்டு அது கூட ரோஸ் வாட்டரோ நெய்யோ அல்லது சாதாரண தண்ணீரையோ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அதில் இந்த வெள்ளை நிற நூலை வந்து தோய்த்து எடுத்திங்கன்னா ரெட் கலராக வந்து மாறிடும். இப்போ இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 1 ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்காகட்டும் செல்வ செழிப்பு உண்டாவதற்காகட்டும் இதுபோல் 1 ரூபாய் காயினை பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கொடுக்கும். இவை தாண்டி நம்ம கோரிக்கை கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம முருகனுக்கு இதை காணிக்க வந்து எடுத்து வைக்கிறோன்ட்டு கூட நீங்கள் இந்த 1 ரூபாய் காயினை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்ட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த சுக்கு இருக்குது இல்லையா, இந்த சுக்கு மேலே இந்த 1 ரூபாய் காசை வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நல்லா வந்துட்டு நீங்கள் இதைய அந்த நூல் போட்டு சுற்றுங்க. இப்படி சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபாய் வலுவழுப்பு தன்மையாக இருக்கிறதுனால அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் நகர்ந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் முடிஞ்சால் அந்த மாதிரி வந்து சேர்த்து கட்டுங்க. இல்லைன்னா சுக்கை மட்டுமே நீங்கள் இந்த சிவப்பு நிற நூலால் கட்டிட்டு இந்த 1 ரூபாய் நாணயத்தை அது மேலே ஒட்டுன மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா போதும். இப்போ உங்களுடைய இடது கையில் இதை வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ உச்சரிக்கிறது சிறப்பு. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மந்திரத்தை வந்து உச்சரிக்க வேண்டாம். கோரிக்கை நிறைவேறணும்னு மனதுக்குள்ளே மட்டும் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்த்தரலாம். ஓம் ஹ்ரீம் ஷம் சண்முகாய நமக. ஓம் ஹ்ரீம் ஷம் சண்முகாய நமக. ஓம் ஹ்ரீம் ஷம் சண்முகாய நமக. இதுதான் அந்த மந்திரம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ உங்களுடைய சங்கல்பம் வைங்க. என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் துவரம் பருப்பு போட்டு வைப்பீங்க இல்லையா டப்பா, அந்த டப்பாக்குள்ளே நல்லா அந்த பருப்பை தோண்டி ஆழமாக இதை வந்துட்டு நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு வருஷம் கூட இது அப்படியே வந்து இருக்கட்டும். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறினதுக்கப்புறமா இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு முருகப்பெருமானுடைய கோவில் உண்டியலில் வந்துட்டு சமர்ப்பணம் செஞ்சுருங்க. இந்த சுக்கையும் உண்டியல்லையே போட்டுருங்க. அதே போல் இந்த காசையும் நீங்கள் உண்டியலில் போட்டுருங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நிச்சயம் வந்து சக்தி வந்து அதிகரிக்கும். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையும் வந்து நிறைவேறும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.